இந்திய ஒன்றியத்தின் வாக்காளர்கள் அனைவருக்கும் மிகுந்த எச்சரிக்கை நிறைந்த விழிப்புணர்வு செய்தி. நம்முடைய தேர்தல் கமிஷன் திடீரென ஒரு அறிவிப்பினை வெளியிட்டு அதை செயல்படுத்துவதாக கடந்த நாலாம் தேதியிலிருந்து அமுல்படுத்துகிற அமுல்படுத்தியிருக்கின்றார்கள். வாக்காளர்கள் திருத்தம் என்கின்ற பெயரில் வாக்காளர்களை திருடுகின்ற முயற்சியில் தேர்தல் கமிஷனே ஈடுபடுகிறது என்பது மிகுந்த வருத்தத்திற்குரிய கண்டனத்திற்குரிய செயலாக இருந்தாலும், பீகார் மாநிலத்தில் ஏறக்குறைய அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கின்றார்கள் என்கின்ற வரலாறும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு மாத்திரமல்ல, நம்முடைய மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த வாக்காளர் திருத்த சட்டத்தை இப்பொழுது நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம், எங்கள் மாநிலத்தில் நாங்கள் நிறைவேற்ற தற்பொழுது தயாராக இல்லை என்று உறுதியாக கூறிவிட்டார்கள். நம்முடைய தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை உச்ச நீதிமன்றத்தால் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. இதற்கு மத்தியில் தேர்தல் கமிஷன் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கிகளுக்கு உறுதுணையாக தோழனாக இருக்கின்ற இந்த துர்பாக்கிய நிலையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வன்மையாக கண்டிப்பதோடு, மக்களாகிய நாம் தான் விழிப்புணர்வோடு இந்த அரசாங்கத்தின் பால் செயல்படுகின்ற தேர்தல் கமிஷனிடத்திலும் மற்ற அரசு துறைகளிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த வகையிலாவது வாக்காளர்களை, அதாவது பாரதிய ஜனதாவிற்கு ஒத்துதாத ஒத்துப்போகாத வாக்காளர்களை நீக்கிவிட வேண்டும். தொடர்ந்து பாரதிய ஜனதா அரசாங்கம் நிலைக்க வேண்டும், மாநிலங்களிலும் கபலீகரம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒத்தை குறிக்கோளோடு செயல்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த செயல்திறன் நிறைந்த தேர்தல் கமிஷனுக்கு நம்முடைய பதிவாக நம்முடைய விழிப்புணர்வை எடுத்து காட்ட வேண்டும். அந்த வகையில் தேர்தல் கமிஷன் கொண்டு வந்திருக்கின்ற வாக்காளர் திருத்த சட்டத்தை முழுமையாக நாம் எச்சரிக்கையோடு கையாள வேண்டும். அது எப்படி என்றால், பலரும் பல கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். அண்மையில் இந்த இரண்டு மூன்று நாட்களுக்குள் ஒரு செய்தி வருகிறது. அதாவது, பேனாவால் பூர்த்தி செய்ய வேண்டாம், பென்சில் கொண்டு பாரங்களை பூர்த்தி செய்யுங்கள் என்று சில அதிகாரிகள் குறிப்பிடுவதாகவும், சில அதிகாரிகள் அவர்கள் தருகின்ற பேனாக்களில் பதிவு செய்யுங்கள் என்றும் செய்திகள் வருகிறது. எங்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது. என்ன அச்சம்? பென்சிலில் பதிவு செய்யப்பட்டால் அது அழித்துவிட்டு அவர்கள் தோதுக்கு எதையாவது ஒன்றை நிரப்பிக்கொள்ள இயலும்.
மற்றொன்று, பேனாக்களில் அவர்கள் தருகின்ற பேனாக்களில் நாம் பதிவு செய்வோமேயானால் அந்த பதிவை இரண்டு மூன்று நாட்களில் அந்த பதிவு தானாகவே அழிந்து கொள்ளக்கூடிய நிலைமையும் இன்றைக்கு காலத்தின் வளர்ச்சியில் இருக்கிறது. ஆகவே மக்களாகிய நாம் எக்காரணத்தை கொண்டும் அவர்கள் தருகின்ற பேனாக்களில் நாம் பூர்த்தி செய்ய வேண்டாம். அடுத்து பென்சிலிலும் நாம் பூர்த்தி செய்ய வேண்டாம் என்கின்ற எச்சரிக்கை பதிவினை தான் இதன் மூலமாக தருகின்றோம். அதேபோல் திருத்தங்கள் செய்கின்ற நிலைமைக்கு பாரங்களை பூர்த்தி செய்ய வேண்டாம். ஒரு முறைக்கு இரண்டு முறை ஒரு ஜெராக்ஸ் இரண்டு ஜெராக்ஸ் எடுத்து அவைகளை பதிவு செய்து நீங்கள் அதன் மூலமாக அரச அதிகாரிகளால் தரப்படுகின்ற வழங்கப்படுகின்ற பாரங்களை பூர்த்தி செய்யுங்கள். உங்களுக்கு பூர்த்தி செய்வதற்கு தெரியவில்லை என்று பாமரர்களாக இருப்பீர்களேயானால் உங்கள் குடும்பத்தில் படித்தவர்கள், விவரம் தெரிந்தவர்கள், அல்லது உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய நல்ல நண்பர்கள், அல்லது உங்கள் உறவினர்கள் மூலமாக பாரங்களை பூர்த்தி செய்யுங்கள். நாம் மிகுந்த விழிப்புணர்வோடு இந்திய ஒன்றியத்தில் வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை மாத்திரம் ஒவ்வொரு வாக்காளர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். மிக குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தினர், அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்கள், அதிலும் குறிப்பாக தலித்துகள் வாக்குகளை மிகவும் ரத்து செய்கின்ற வகையில், நீக்குகின்ற வகையில் இந்த மத்திய அரசு, மத்திய அரசினுடைய கைப்பாவையாக செயல்படுகின்ற தேர்தல் கமிஷன் இயங்குகிறது என்பதை ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நாம் உணர வேண்டும். அந்த உணர்வுக்கு நாம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். தேர்தல் கமிஷனுடைய தில்லுமுள்ளுக்கும் திருட்டுத்தனத்திற்கும் நாம் துணை போய்விடக்கூடாது. நம்முடைய வாக்குகள் என்பது நம்முடைய உரிமை, நம்முடைய ஜனநாயக கடமை. நாம் இந்த நாட்டில் பிறந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நிலைநாட்டுகின்ற உண்மை. அதனை நிலைப்படுத்த வேண்டும். மேலும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கான பதிவு என்ன என்பதை தேர்தல் கமிஷன் வழங்க வேண்டும். தேர்தல் கமிஷன் தந்திருக்கின்ற இந்த ஒரு மாத காலம் என்பது எங்களுக்கு புரியாமல் இல்லை. இது மிகுந்த கேள்விக்குறியாக்குகிறது. அதோடு மாத்திரமல்ல, இன்னொன்றையும் தெரிவுபடுத்த விரும்புகின்றேன். தேர்தல் கமிஷன் நியாயமாக நடக்குமேயானால் இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து வருகின்ற மாநிலங்களில் நடைபெறுகின்ற தேர்தல்களில் நீங்கள் அந்த மாநிலங்களுக்கான தேர்தல் வாக்கு திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். அண்மை காலங்களில் ஆறு மாதம் பத்து மாதங்களில் தேர்தல் வருகிறது. அந்த மாநிலங்களில் நீங்கள் இந்த தேர்தல் வாக்கு திருத்தத்தை ஏற்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் நெருக்கடியை மக்களுக்கு தருகிறீர்கள், வாக்காளர்களுக்கு தருகிறீர்கள். இதை முற்றிலுமாக கைவிட வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற மாநிலங்களுக்கு தேர்தலை நீங்கள் வாக்குரிமையை பயன்படுத்துங்கள். அவர்களிடத்திலே நீண்ட கால திட்டத்தோடு இந்த வாக்குரிமையை கொண்டு வாருங்கள், செயல்படுத்துங்கள். நாங்களும் ஒத்துழைக்கிறோம் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்வது கருத்தியல் பரப்பு துணை செயலாளர் புதுக்கோட்டை எம் கே ஷாஜஹான். நன்றி, வணக்கம்.